எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். எழிலுக்கு வந்து அஞ்சலியை வந்து தத்தெடுத்து தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் வந்து மனோகரிக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எழில் வந்து அபியோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷமாக சுடர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி சுடர் வந்து, ஏன் சார் என் மேலே வந்து எந்த கோவமும் இல்லையா? உன் மேலே நான் எதுக்கு சுடர் கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கை எழில் வந்து சுடர் தோளில் கை போட்டுக்கிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் நினச்சி கூட பார்க்கல வந்து பசங்க எல்லாரும் வந்து உன்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னை ஏற்றுக்காமல் வந்து நீ பசங்களுக்காக கொஞ்சம் நெஞ்சமாக செஞ்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நிஜம்லே தான் சொல்கிறீங்களா சார்? உங்ககிட்டேருந்து இந்த மாதிரி வார்த்தைலாம் வர்றப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படி தெரியுமா? நீ உண்மையிலே சிறந்த அம்மா தான் அப்படின்னோடனே பசங்க எல்லாரும் வந்து அபியிலேருந்து எல்லாரும் வந்து உன்னை அம்மாவாக ஏற்றுக்கிட்டதை வந்து இன்னமும் கூட வந்து என்னால் நம்பவே முடியல, அவ்வளோ பூரிப்பாக இருக்குது அப்படின்னு வந்து எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். பசங்க எல்லாரும் வந்து என்னை அம்மாவாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ நீங்கள் வந்து என்னை வந்து மனைவியாக ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இந்துமதி வந்து பேச மனசில் நினைக்கிறாங்க, எழில் சுடர் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து பசங்களை வந்து சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து இப்போயே மனசில் வந்து ஏற்றுக்கிட்டீங்க, அதை காதலை வந்து வெளிப்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு சுடர் உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு இந்துவை வந்து என்னால் வந்து மறக்கவே முடியலை. அதுக்காக வந்து நான் உன்னை வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம் கிடையாது. உன்னை நான் மனசார மன்னிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை நான் வந்து என் குடும்பத்தில் ஒருத்தியாக வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் வந்து என் மனசு வந்து எப்போ வந்து நான் இந்து இடத்துல வந்து ஆல்ரெடி நான் உன்னை வந்து நினச்சி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாள் பொறு, நான் நிச்சயமாக உனக்கு ஏற்ற புருஷனாக வந்து நிச்சயமாக மாறுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து மனோகரிக்கு எப்படியோ ஒரு பெரிய மிகப்பெரிய ட்விஸ்டான விஷயம் வந்து தெரிஞ்சு போயிடுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி வந்து இது தெரியாமல் நான் இத்தனை நாள் வந்து அமைதியாக இருந்திருக்கேனே, இதை வச்சு ஒரு பெரிய ஆட்டமே ஆடலாம் அப்படின்னு வந்து மனோகரி வந்து திட்டம் போடுறாங்க. அப்போ தான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்மக்கிட்ட வந்து, அஞ்சலி வந்து நீ தத்தெடுத்து தான் வளர்த்துக்கிட்டு இருக்கியா எழில், இது கூட எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் பார், அதனால தான் அஞ்சலி மேலே மொத்த குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் அன்பு பாசத்தை வந்து பொழியிறீங்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் நான் புரியுது. இது போகிறோம், நான் அஞ்சலியை வச்சு இப்போ ஒரு ஆட்டம் ஆடுறேன் பாருங்க அப்படின்ட்டு மனோகரி வந்து ஒரு அதிரடியாக வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதோட வந்து எபிசோட் ப்ரோமோ சூப்பராக முடிச்சிருக்காங்க.